ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் மூலியமா வந்து நிறைய பேர் பயங்கர பிரபலம் அடைஞ்சிருந்தாலும் இந்த ஒரு நபர் வந்து பயங்கரமான ஒரு ஃபேம் கிடைச்சிச்சு. அண்ட் அது மூலியமா அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் வந்துச்சு. ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் மூலியமா பயங்கரமா ஃபேம் ஆன ஒரு நபர் தான் ஜூலி அவர்கள். ஜல்லிக்கட்டு ஜூலி அப்படின்னு எல்லாரும் அவங்கள கூப்பிட்டு இருந்தது போய் Bigg Boss Julie அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிடவும் வச்சாங்க. ஏன்னா பிக் பாஸ் சீசன் 1ல வந்து ஒரு கண்டஸ்டன்டா அவங்க உள்ள வந்திருந்தாங்க. அண்ட் பிக் பாஸ் 1ல வந்துட்டு நிறைய பேர் வந்து அவங்கள பத்தி பேசும்படி அவங்க வச்சுக்கிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. Bigg Boss Julie அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சில சீரியல்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரீசெண்டா விஜய் டிவில வரக்கூடிய ஒரு சீரியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு சின்ன நெகட்டிவ் ரோல்லையும் அவங்க நடிச்சிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஜூலி அவர்கள் வந்து சோஷியல் மீடியால வந்து எப்பொழுதுமே வந்து பயங்கரமா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம ஜூலி அவர்கள் நிறைய போட்டோ ஷூட்ஸும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க நேரத்தில் இப்போ ரீசெண்டா ஜூலி அவர்கள் வந்து ஒரு வயதான நபர் கூட டான்ஸ் ஆடுற மாதிரியான வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. அண்ட் அந்த வீடியோ பார்க்கும் பொழுது அவங்க ஏதோ பார்ட்டியில இருக்கிற மாதிரியும் அண்ட் அந்த பார்ட்டியில அந்த நபர் கூட அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரியும் தான் தெரியுது. ஸோ அந்த வீடியோ பார்க்கும்பொழுது ஜூலி அவர்கள் வந்து ஏதோ ஒரு பார்ட்டி அட்டன் பண்ண போயிருக்க மாதிரியும் அண்ட் அந்த இடத்துல வந்து அந்த நபர் கூட அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரியுமான வீடியோ தான் அது. ஸோ இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோல ஜூலி அவர்கள் ஒரு ரெட் காஸ்டியூம்ல பயங்கர கார்ஜியஸா இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.